மீன ராசிக்கார அன்பர்களே, நீங்க கொஞ்ச நாட்களாவே ரொம்ப தனிமையாக வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. முக்கியமா இன்னைக்கு இப்போ எடுத்துக்கிட்டா கூட இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில பல கொடுமைகளை பார்த்துட்டீங்க. இன்றைய நிமிஷம் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நிறைய கொடுமைகளை பார்த்தீங்க. ஆனா இனி அப்படிப்பட்ட வாழ்க்கைன்றது மாறப்போகுது. முக்கியமா சொல்ல போனா இந்த மீனராசிக்காரர்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை ஆசைப்படுறீங்களோ அது கிடைக்க போகுது. நீங்க இது நாள் வரைக்கும் நிறைய கஷ்டங்களை பார்த்துட்டீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் நல்ல காலமா இருக்கும். சரி, உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதற்கு முன்பு இப்போ உங்களுடைய வாழ்க்கை நான் எப்படி இருக்குன்னு சொல்றேன். இது எப்படிப்பட்ட கஷ்டப்பட்ட வாழ்க்கையில இருந்து நீங்க எப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு போற போறீங்கன்னு தெரியும். அது மட்டும் இல்லாம எந்த அளவுக்கு இந்த ஜோதிடம் உங்களுக்கு உண்மையானதாக இருக்குன்றதையும் புரிய வைக்கும். சரி, முதல் விஷயம், இந்த மீனராசனுடைய வாழ்க்கையில இன்றைய நாள் வரைக்கும் எடுத்துக்கிட்டா கூட காதல் அப்படின்ற ஒரு விஷயத்துல அந்த மோகத்துல வாழ்க்கையால நிறைய கொடுமைகளையும் கஷ்டத்தையும் பார்த்துட்டாங்க இந்த மீனராசிக்காரர்கள். மீனராசனுடைய வாழ்க்கையில பல நாட்கள் கொடுமைகளை தாங்க அனுபவிச்சிருக்காங்க. இந்த காதல் ஏன்டா பண்ணோம், இந்த காதல் கருமத்தை ஏன்டா பண்ணி தொலைச்சோம் அப்படின்ற மாதிரி இவர்கள் சில மனசுல யோசனைகளும் வந்திருக்கு. அதற்கு முக்கியமான காரணம் என்னங்க? காதலிக்கிறதுல நல்ல விஷயம் இருக்குதோ இல்லையோ, காதலிச்சிட்டாங்க அப்படின்னாலே அதுல ஒரு சந்தோஷம் கிடைக்கும், ஒரு ஆறுதல் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த மீனராசிக்காரர்கள் ஏன் அதை எதிர்க்காங்க அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா, மீனராசினுடைய வாழ்க்கையில காதல்ன்ற ஒரு விஷயம் பயங்கரமா இருந்துச்சுங்க. ஒருத்தங்களை உயிருக்கு உயிராக காதலிச்சாங்க. இவங்க இல்லைன்னா தன்னுடைய வாழ்க்கை இல்லைன்ற அளவுக்கு காதலிச்சாங்க. அப்படிப்பட்ட ஒரு நபர் ஏமாத்திட்டு போறாங்க அப்படின்றத விட துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்றத ஏத்துக்க முடியல இந்த மீனராசிக்காரர்களால. இனி நாள் வரைக்குமே விட்டுட்டு போன அவங்கள நினைச்சு தினமும் அழுகுறாங்க, தனிமையில இருக்காங்க, கஷ்டப்படுறாங்க. இந்த மீனராசினுடைய அன்பை மதிக்கலையன்ற ஒரு வருத்தம் இவர்களுக்கு மற்ற நபர்களோட இவர்களுக்கு அதிகமாகவே இருக்கு. ஆனா கண்டிப்பா என்னுடைய அன்பு ஒரு நாள் புரிஞ்சுட்டு வருவாங்கன்ற ஒரு விஷயத்தினால இவங்க காத்திருந்தாங்க. சொல்லப்போனா இன்றைய நாள் வரைக்குமே இந்த மீனராசிக்காரர்கள் அவங்களுக்காக காத்துக்கிட்டு தாங்க இருக்காங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, இவன் அவனை மறந்துட்டான்ப்பா, இந்த பொண்ணு எல்லாத்தையும் மறந்துட்டு அவங்களுடைய வாழ்க்கையை பார்க்க போயிட்டா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா மீனராசிக்காரர்களுக்கு மட்டுமே தெரியும், தான் விரும்பின அந்த ஒரு பையனை விட்டுட்டு, தன்னுடைய விரும்பின அந்த காதலியை விட்டுட்டு வேறு ஒருத்தியை நான் எப்படி நினைச்சு பார்க்க முடியும், அவதானே எனக்கு எல்லாம், அவளை விட்டுட்டு நான் எப்படி இன்னொருத்தி நினைச்சு பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி இன்றைய நாள் வரைக்குமே இவர்கள் யார் மேல அந்த காதலை வச்சிருந்தாங்களோ அவர்களை மறக்க முடியாம அவர்கள் மேலேயே காதலை உயிருக்கு உயிரா வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் இவர்கள் வெளி உலகத்துல பேசும்போது காதலிக்காகாதீங்கடா, காதலிச்சா நீங்க ரொம்ப கஷ்டப்படுவீங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா இவர்கள் அனுபவிக்கக்கூடிய இந்த நரக வேதனையை வேறு யாரும் அனுபவிச்சிடக்கூடாதுன்றதுக்காக இப்படிப்பட்ட விஷயங்களை செய்யறாங்க இந்த மீனராசிக்காரர்கள். மீனராசினுடைய அன்பு அப்படின்றது ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னு சொல்லணும். அதாவது வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு அன்பெல்லாம் யாராவது காமிப்பாங்களா அப்படின்றாங்க எதிர்பார்க்காத அளவுக்கு இவருடைய அன்புன்றது இருக்கும். இவர்கள் யார்கிட்ட பேசினாலும் சரிங்க, யார் கூட இருந்தாலும் சரிங்க, அவங்களுக்கு என்ன வேணாலும் செஞ்சு கொடுப்பாங்க. அவங்களுக்கு என்ன வேணாலும் செஞ்சு கொடுக்கறதோட அவ்வளோ அன்பு காமிப்பாங்க. உயிருக்கு உயிரான இவங்களுடைய உயிரை கொடுத்தாவது அவங்களை கா காப்பாற்றுவாங்க. அப்படிப்பட்ட நபர்கள் தான் இந்த மீனராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட நபர்களுக்கு காதல் தோல்வி ஏற்பட்டா எப்படிங்க? சரியா தப்பா? தப்பு தானே. இதனாலேயே வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களை தினமும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த மீனராசிக்காரர்கள். அது மட்டும் இல்லைங்க, மீனராசினுடைய வாழ்க்கையில ஒரு பக்கம் காதல் தோல்வி இருந்தாலும் மற்றவர்களால ஏமாற்றப்பட்டு நம்பிக்கை துரோகங்களை சந்தித்திருந்தாலும் இவர்களுடைய வாழ்க்கையில இன்னொரு பிரச்சனையும் ஒன்று இருக்குதுங்க. அது என்னன்னு யோசிக்கிறீங்களா? இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இன்னைக்கு எடுத்துக்கிட்டா கூட, இந்த நிமிஷத்தை எடுத்துக்கோங்களேன், இன்னைக்கு இந்த நிமிஷத்தை எடுத்துக்கிட்டா கூட இவர்களுடைய வாழ்க்கையில தோல்விகள், நம்பிக்கை துரோகங்கள்ன்றது அதிகமாக நடந்திருக்காங்க. இவர்கள் யாரை நம்புறாங்களோ, யார் மேல அன்பு பாசம்லாம் வைக்கிறாங்களோ அவர்களால நம்பிக்கை துரோகத்தை பார்க்கிறாங்க. முக்கியமா இவர்கள் யாருக்கிட்டையாவது நெருக்கமா இருந்தாலே போதுங்க, ஏமாத்திடுறாங்க. இப்ப வரைக்குமே இவர்கள் வேலை செய்யக்கூடிய இடங்கள்லையும் சரி, தொழில் செஞ்ச இடங்கள்லையும் சரி, இந்த மீனராசிக்காரர்களுக்கு ஏமாற்றம் மட்டுமே தாங்க மிச்சம். நல்லது ஏதாச்சும் நடந்துச்சான்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. மீனராசிக்காரர்கள் ஏதாவது நல்லது நடக்கும்னு நினைச்சு செய்வாங்க. ஆனா கடைசியில இவர்களுக்கே அது யமனா வந்து நின்றோம். முக்கியமா பல நபர்களுக்கு நல்லது நடக்கட்டும் அப்படின்றதுக்காகவே சில முயற்சிகளை கூட எடுத்திருக்காங்க. ஆனா கடைசியில என்ன தெரியுமா நடக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில? இவர்கள் யாருக்கு நல்லது நடக்கும்னு செஞ்சு நினைச்சு ஒரு விஷயத்த செஞ்சாங்களோ, யாரு நல்லா இருக்கணும்னு நினைச்சு ஒரு விஷயத்த செஞ்சாங்களோ, கடைசியில அவர்களே இவர்களை ஏமாத்திட்டு முழுசா இவர்களை பலிகடாக மாத்திடுறாங்க. இதே நாள் வரைக்குமே இவர்களுடைய வாழ்க்கையில இது போன்ற பல கொடுமைகளை பார்த்துட்டாங்க இவர்கள். என்னைக்குடா என்னுடைய வாழ்க்கை விடியும், என்னைக்குடா நான் ஆசைப்பட்ட வாழ்க்கையில வாழ போறேன் அப்படின்னு இவர்கள் யோசிக்காத நாட்களே கிடையாது. இப்படிப்பட்ட விஷயங்கள்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்வுகள் என்பது கிடைக்கும். முக்கியமா நீங்க எந்த ஒரு விஷயத்தினால உங்களுடைய வாழ்க்கையில பெரும் கவலைகள் இருந்தீங்களோ அது அனைத்திற்குமான முற்றுப்புள்ளி கிடைக்க போகுது மீனராசிக்காரர்களுக்கு. சரி, இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இது வரைக்கும் நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி ஒரு சதவீதத்துல வச்சு பார்த்தாச்சு. ஆனா இனிக்கப்புறம் இதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு சந்தோஷம் நன்மை கிடைக்க போகுதுன்றதை முழுக்க முழுக்க பார்க்கலாம். முதல் விஷயம் என்னன்னு பார்க்க முன்னாடி மறக்காம நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதுனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? சரி, மீனராசினுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்குமே கடன் சுமையினால இவர்களுடைய வாழ்க்கையில எதையுமே செய்ய முடியாம போச்சுங்க. இவருடைய ஐடியாஸ், இவருடைய திறமைகள் என்பது ரொம்ப அதிகம். இவர்களால முடியாதுன்னு ஒரு விஷயமே கிடையாது. ஆனா இவர்களுடைய கடன் பிரச்சனையினால இவர்களால எந்த ஒரு விஷயத்தையுமே சரியா செய்ய முடியல. இவர் கடன் பிரச்சனை வச்சிருப்பதால பல நபர்கள் முன்பு இவர்கள் முயற்சி எடுக்கும் போது என் பணத்தை எடுத்து வச்சுட்டு நீ என்ன வேணா பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி ஒரு பிளாக்மெயில் பண்ற விதத்துல இவர்களை பல நாட்கள் கொடுமைப்படுத்திருக்காங்க. சில நாட்கள் இவர்களை துன்பப்படுத்துறதுக்கு மேல துன்பம் துன்பம்ன்ற மாதிரி இவர்களுடைய வாழ்க்கையில செஞ்சவும் செஞ்சிருக்காங்க. இப்ப வரைக்கும் அதற்கு தீர்வுகள் கிடைக்காம இவர்கள் நாளுக்கு நாள் கஷ்டப்பட்டாங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில தீர்வுகள் என்பது கிடைக்கும். இவர்கள் எந்த ஒரு விஷயத்த செய்யணும்னு நினைச்சாலும் சரிங்க, இந்த மீனராசிக்காரர்களால் செஞ்சு முடிக்க முடியும். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல லாபகரமான முன்னேற்றங்கள் என்பதற்கும் இதற்கு முன்பு நீங்க ஆரம்பிச்ச தொழில சில மேம்பாடுகளை செய்வது மூலியமா அது மக்களிடையே வரவேற்பு கொடுக்கும், வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். நீங்க வாடிக்கையாளர்களுடன் ரொம்ப நெருக்கமா இருப்பது மூலியமா உங்களுடைய வாடிக்கையாளர் மறுபடியும் மறுபடியும் உங்ககிட்டயே அந்த தொழில் சார்ந்த வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கான விஷயங்களை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு உறுதுணையாக யாருமே இல்லையே, நம்பிக்கை துரோகம் நடந்துருமோன்ற பயத்தினால நீங்க செய்யக்கூடிய இந்த வியாபாரம் தொழில கொஞ்சம் இதுக்கு முன்பு வரைக்கும் ஏமாற்றத்தையும் தேவையில்லாத விஷயங்களையும் பார்த்துருப்பீங்க. அது எல்லாத்துக்குமான முற்றுப்புள்ளி காலங்கள் கிடைக்கக்கூடிய விதமாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும். நீங்க யார் ஆக இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய கவலைகள் நீங்கக்கூடிய காலமாக தான் இனி இருக்க போகுது.
எப்படிப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் துன்பங்களாக இருந்தாலும் சரி, அதை அனைத்தையுமே தீர்த்து வாழ்க்கையில முன்னேறுவதற்கான வாய்ப்புகளாக தான் இனி இருக்கும். இனி யாரை பத்தியுமே நீங்க நினைச்சு வருத்தப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. முக்கியமா தொழில் சார்ந்த விஷயங்களை விட உங்களுடைய குடும்பத்துல இது நாள் வரைக்குமே நல்லதே நடக்கலன்னு நீங்க பல நாட்கள் அழுதுருக்கீங்க. பல நாட்கள் அழுதுகிட்டு புலம்பவும் செஞ்சிருக்கீங்க. ஏன்னா இது நம்ம வாழ்க்கையில் நல்லதே நடக்க மாட்டேங்குது, கடவுள்கள் என்னதான் நமக்கு செய்ய போற, இப்படி கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டே இருக்காருன்னு இந்த மீனராசிக்காரர்கள் புலம்பாத நாட்களே கிடையாது. இதற்கு தீர்வே கிடைக்கலன்னு இவர்கள் பல நாட்கள் ஒரு ஒரு நாளுமே வேதனைக்கு மேல வேதனைகளையும் துன்பத்துக்கு மேல துன்பங்களையும் பட்டாங்க. ஆனா இப்படிப்பட்ட விஷயங்கள்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்வுகளும் மாற்றங்களும் நடக்க ஆரம்பிக்கும். இவர்களுடைய வாழ்க்கையில எதெல்லாம் துன்பமாக இருந்துச்சோ, எதெல்லாம் வாழ்க்கையினுடைய மாற்றத்துக்கு வழிவகை செய்யலையோ, அப்படிப்பட்ட விஷயங்கள் கூட இனி வரக்கூடிய காலங்கள்ல மாற்றங்களாக மாறும் இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில. மீனராசினுடைய வாழ்க்கையில இது பொற்காலங்களாக தாங்க இருக்க போகுது. இனி நீங்க எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் கவலைப்பட்டுக்கிட்டோ இல்ல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா முழுக்க முழுக்க உங்களுடைய நன்மைகளுக்கானதாகவே இருக்கும். ரொம்ப காலமாகவே இந்த மீனராசிக்காரர்களுக்கு வேலை கிடைக்காம இருக்கும். அப்படி வேலை கிடைச்சாலும் அந்த வேலை சரியான சம்பளம் இருக்காது. அப்படி சரியான சம்பளமே இருந்தாலும் இவர்களை திறமைகளை மதிக்காம ஏனதாலும் இவர்களை வச்சு ஏதாச்சும் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்படியே செஞ்சு வேலை எல்லாமே சரியா இருந்தாலும் அங்க இருக்கக்கூடிய சில நபர்கள் இவர்களை பழி வாங்குறதும் இவர்களை வச்சு அவர்கள் மேலே இருக்கின்றதும்னு நிறைய விஷயங்களை பண்ணிக்கிட்டு தாங்க இருக்காங்க இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில. இப்படிப்பட்ட வாழ்க்கையில இந்த மீனராசிக்காரர்களுக்கு மாற்றமே கிடைக்காதான்னு ஒரு ஒரு நாளும் காத்துக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனா சில தினங்கள்ல தன்னுடைய வாழ்க்கையில நடக்கிறத பார்த்து பார்த்து இவர்களுடைய மனசு அப்படியே பதபதச்சு போச்சுன்னு தாங்க சொல்லணும். இதற்கு தீர்வே இல்லையான்னு அந்த கடவுளை ஓராயிரம் தினங்கள் வேண்டியிருக்காங்க. ஆனா மாற்றங்கள் ஏற்படவே இல்லை. கடைசியில இவர்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டது வெறும் கஷ்டங்களும் துன்பங்களும் தான். இப்படிப்பட்ட விஷயங்கள்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமான மாற்றங்களும் நன்மைகள் நடக்கும். நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலையும் சரிங்க, இனி நல்லதுக்காக மட்டுமே தாங்க உங்களுடைய வாழ்க்கை இருக்க போகுது. இதற்கு முன்பு நீங்க சில விஷயங்களை செஞ்சிருந்தாலும் அது உங்களுடைய வாழ்க்கையில நல்லதையும் ஏற்படுத்திருக்காது, நல்லதுக்கான முன்னேற்றத்தையும் கொடுத்திருக்காது. இதற்கு தீர்வே இல்லையா கடவுளே அப்படின்னு கேட்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்துக்கான மாற்றங்கள் கிடைச்சிருக்காது. ஆனா இப்படிப்பட்ட விஷயங்கள்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில முழுவதுமான தீர்வுகளும் மாற்றங்களும் நடக்கும். நீங்க இனி எதை பத்தியுமே நினைச்சு வருத்தப்படவும் தேவையில்லை, கவலைப்படவும் தேவையில்லை. ஏன்னா அத்தனை கஷ்டங்களும் தீரக்கூடிய காலம்தான் இந்த மீனராசிக்காரர்களுக்கு வந்திருக்கு. வேலையில முன்னேற்றங்கள் இருக்கும், பதவி உயர்வும் கிடைப்பதோடு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்க பல நாட்களாக தேடிக்கிட்டு இருந்தீங்க பார்த்தீங்களா, இப்படிப்பட்ட ஒரு வேலைக்கு போகணும்டா, இந்த சம்பளத்தை வேலைக்கு போகணும்டா அப்படின்ற மாதிரி அது எல்லாமே நடக்கக்கூடிய காலங்களாக இனி இருக்க போகுது. அந்த அளவுக்கு நீங்க திறமை வாய்ந்த நபர்களாக மற்றவர்கள் முன்பு இருக்க போறீங்க. யாரெல்லாம் உங்களை இழிவா பேசினாங்களோ, யாரெல்லாம் உங்களை கஷ்டப்படுத்தினார்களோ அவர்கள் முன்பு நீங்க முன்னேறுவதற்கான காலங்களாக இருக்கும். உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு போனவங்க, ஏன் சாமி நான் வாழ்க்கையில நிறைய நல்லது பண்ணியிருக்கேன், மற்றவங்களாம் சொல்லுவாங்க எனக்கிட்ட வந்து நல்லது பண்ணா நல்லதே நடக்கணும், ஆனா நான் எப்பவுமே நல்லது மட்டும் தான் பண்றேன், ஆனா எனக்கு ஏன் நல்லதே நடக்க மாட்டேங்குது, எனக்கு கெட்டது பண்ணவங்களா, எனக்கு துரோகம் பண்ணவங்களா, என்ன